National Film Production and Distribution Company, the Secretary of South Indian Film Association, and the President of South Indian Film Exporters Association, and an M L A of Peravurani constituency in two thousand eleven, and a pride of Tirunelveli, a person of multi-personality. Definitely his presence adds immense value to our event.
தேங்க்யூம்மா. வேண்டாம், இதுக்கு மேலே நான் ஒரு எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கம். முதல்ல என்னை மன்னிச்சிருங்க, நல்ல சந்தோஷமாக இருந்தேன் இருந்தீங்க ஒரு டெரர் ஃபில்ம் ட்ரெய்லர் போட்டு காட்டிட்டாங்க. இந்த படம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Demonte Colony part one part டூவில் நான் பண்ணியிருக்கேன். முதல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி சென்னையிலேயோ இல்லை வேறு எங்கே இருந்தாலும் என் தலை எப்போவுமே இப்படி தான் ஆடும். ஆனால் இந்த இடத்துக்கு எங்கள் அப்பா படித்த ஸ்கூலுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் வர்றதில் நான் பெருமை பண்ணுறேன், சந்தோஷப்படுறேன். இந்த பெருமை எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்ந்து சொல்கிறேன் நான். ஏன்னா அவர் எழுதின இங்கிலீஷ் எங்களால் இப்போ வரைக்கும் எழுத முடியாது, அவ்வளவு தெளிவாக எழுதியிருக்காங்க. இதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கிற இங்கே இருக்கிற நம்ம ப்ரொஃபஸர்ஸ் இவங்கள தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த பாரம்பரியம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதே தொடர்ந்துட்டு இருக்குன்னு எனக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய திருப்பத்தை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், நம்பிக்கையோடு இருக்கிறேன். இங்கே வந்ததுக்கு ஒரு ரீசன் அது. ரெண்டாவது ரீசன், பிரின்சிபல் டாக்டர் மாரிதாஸ் பேசும்போதே அந்த அன்பு செலுத்தினார, அது எனக்கு மறக்கவே முடியாது. இதை கான்டாக்ட் பண்ண ஒரு பாலாஜி ப்ரமோட்டர்ஸ் கோபிநாத், அவருடைய ரிலேட்டிவ் மிஸ்டர் நாதன், ப்ரொஃபஸர் நாதன், அவருனால நான் இங்கே வந்திருக்கேன். இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. என்னை கூப்பிட்டதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். இந்த மாதிரி இடத்துல உங்கள் எல்லாத்தையும் நான் சந்திக்கிறது. இதுக்கப்புறம் இது எல்லாம் எனக்கு ஒரு நாலு நாளில் தான் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க கம்பல் பண்ணி உங்கள் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிடலாமான்னு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு நம்மளோட ஜாஸ்தி மார்க்கெட் இருக்குது அவங்களுக்குன்னு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இருங்க நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன், அவர் மாப்பிள்ளை ஷூட்டிங்கில் இருக்கார், பொண்ணு என்னை பார்க்க இங்கே கண்டிப்பாக வந்துடுவான். ஏன்னா நான் எங்கள் அப்பாவை பார்க்க பொங்கலுக்கு வந்துடுவேன், புது வருஷத்துக்கு வந்துடுவேன், தமிழ் நியூ இயருக்கு வந்துடுவேன், அவர் பிறந்த நாளுக்கு வந்துடுவேன். கிட்டத்தட்ட மாதத்தில் பன்னெண்டு மாதத்தில் ஒவ்வொரு நாள் கண்டிப்பாக இங்கே இருப்பேன். அதை தான் நான் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க, உங்கள் தாத்தாவோ உங்கள் அப்பாவோ ஒன்றும் வேண்டாம், நல்லா இருக்கீங்களா? ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாமே இன்னைக்கு சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிருக்கீங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இவங்ககிட்டையும் கொஞ்சம் அடிக்ஷன் காட்டுங்க. நான் ஐம்பது வயசில் இருக்கும்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இருந்தேன். அறுபது வயசு எனக்கு ஆகும்போது எங்கள் அப்பாவுக்கு எண்பது வயசுனோடனே வருஷத்தில் நாலு வாட்டி வர ஆரம்பித்தேன். அவர் தொண்ணூறு தொட்டோன்னே மாதத்துக்கு ஒரு வாட்டி வர ஆரம்பிச்சிருக்கேன். தயவுசெய்து இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, பண்ணுவீங்களா? Please give one small glance to them and respect your elders, mainly the institu- institution head, father. I think they need a big applause for this, to organize such a big function. மீண்டும் மீண்டும் உங்க ஆதரவுக்கும் உங்க அன்புக்கும் நன்றி, வணக்கம்.
கலப்புறம் கலப்புறம் பாருடா, கலவரம் இறங்குனா காட்டாருடா, நிலவரம் புரியுதா உக்காருடா, தலைவர் களத்துல சூப்பர் ஸ்டாருடா.